அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு-செங்கோட்டையன் அதிரடி. செங்கோட்டையன் கருத்துக்கு ஓ.பன்னீர்செல்வம், சசிகலா ஆதரவு. எடப்பாடி எடுக்கும் முடிவை ஏற்பதாக திண்டுக்கல் சீனிவாசன் கருத்து. பாமகவைச் சேர்ந்த ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் ம.க.ஸ்டாலின் மீதான கொலை முயற்சிக்கு anbumani ramadoss கண்டனம். அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்தில் அனுமதி பெறாமல் தனது பாடல்களை பயன்படுத்தியுள்ளதாக கூறி உயர்நீதிமன்றத்தில் இளையராஜா வழக்கு. பீகார் மாநிலத்தில் வரும் நவம்பர் மாதம் 3 கட்டங்களாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தகவல். வரலாறு காணாத உயர்வை சந்தித்தது தங்கம் விலை. ஒரு பவுன் 79,000 ரூபாயை நெருங்குவதால் நகை வாங்குவோர் அதிர்ச்சி. இந்திய மட்டைப்பந்து வாரியத்தின் தலைவராக முன்னாள் நட்சத்திர வீரர் சச்சின் டெண்டுல்கர் பொறுப்பேற்க உள்ளதாக தகவல். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் உபரி நீர் திறப்பு. காவிரி கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. கோவில்பட்டி அருகே இலுப்பையூரணி சுடுகாட்டில் மாரிச்செல்வம் என்ற தானி ஓட்டுநர் வெட்டி படுகொலை. காவல்துறை தீவிர விசாரணை. தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். வானிலை நடுவம் எச்சரிக்கை.